Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெஞ்சு சளியை சரி பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலோ பிடிக்கிறது சளி கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு எது ஜீரணமாகலையோ அது வந்து கழிவாக சளியாக தான் மாறும். 80 வயசு ஆனாலும் பரவாயில்ல, 2 வயசு குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வர்மத்தை லெவலாக அழகாக கொடுத்தீங்கன்னா ஈஸியாக நெஞ்சு சளி கரைஞ்சிரும். சரிங்களா? வாங்க இப்போ அந்த சளி எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி வர்மக்கலையில் நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தொப்புலேருந்து 6வது விரலில் இருக்குது. கரெக்டாக தொப்புல தம்மை வச்சுக்கிட்டு எப்படி கவணும். இது சளியும் சரியாக போகும். பேர்லேயே இருக்குது கல்லிடை காலம்ட்டு. கிட்னி இருக்கிற கல்லை கிட்னி கண்ணும் வெளியில் வந்துடும். மதன பீடம்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளத்தை லேசாக இப்படி அழுத்தி பாருங்கள், இந்த பாயிண்ட்டு. சரிங்களா? இதோட பேர் வந்து கீழ்த்தாரை. இது ஒரு 30 செகண்ட் பிடிச்சிங்கன்னா நெஞ்சு சளியோட பாயிண்ட்டு இதுதான். Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சளி தொல்லை சரி பண்ணுறது எப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறையா வாட்டி வீடியோவில் சொன்னது தான். இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு நிறைய பேர்த்துக்கு இந்த சளி தொந்தரவு தான் அதிகமாக இருக்குது. அது எப்படி சரி செய்கிறது, அதுக்கான இது என்ன சொல்யூஷன் என்னன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நெஞ்சு சளியை சரி பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? சளியில் வந்து பல விதமாக சளி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். தொண்டை சளி, நெஞ்சு சளி, நுரையீரல் சளி எல்லாமே நிறையா இருக்குது. சளிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம் நெஞ்சில் மட்டும்தான் சளி இருக்கும், நுரையீரலில் சளி இருக்கும், இல்லை முதுகு பகுதியில் சளி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சளிங்கிறது அப்படி கிடையாது. நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிட்டாலோ ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலோ பிடிக்கிறது சளி கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு எது ஜீரணமாகலையோ அது வந்து கழிவாக சளியாக தான் மாறும். அந்த சளிங்கிறது எங்கே வேணால் இருக்கலாம். பாருங்க, கால் மூட்டியில் கூட இருக்கலாம், பின்னாடி இருக்கலாம், முதுகில் இருக்கலாம், தலையில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். சளிங்கிறது உடம்புல இருக்கிற ஒரு கழிவு. அதை சுத்தமாக எடுக்கணும். இப்போ வர்மக்கலை வைத்தியத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நான் நிறையா வீடியோஸ் வந்து தனித்தனியாக நான் கொடுத்துட்ருக்கேன். அது வந்து மக்களுக்கு புரியறதுக்கோசம் கொடுத்துட்ருக்கேன். ஒரு வைத்தியம்ன்றது என்னன்னா, சித்தர்கள் சொன்னது ஒரே வியாதி ஒரே மருந்து. சளியாக இருந்தாலும் அதே வியாதி தான், நீங்கள் வந்து தலைவலியாக இருந்தாலும் அதே தான், ப்ரெஷரு, சுகரு, பலவிதமான 4448 வியாதிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாமே வர்மக்கலையில் தீர்வு இருக்குது. என்ன பேசிக்காக என்ன பண்ணோம்னா, நம்ம உடம்புல ஒரு ரத்தத்தை சுத்திகரித்து அந்த ரத்த ஓட்டத்தை சீராக்குனா எல்லா தொந்தரவுமே சரியாக போயிடும். இந்த சளி வந்து குழந்தைங்களுக்கு நிறையா பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு சளி பிடிக்க தான் செய்யும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தையிலேருந்து 12 வயசு வரைக்கும் அந்த குழந்தை மெச்சூர்ட் ஆகிற வரைக்குமே சளி இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன் அதை சரி பண்ண முடியாதுன்னா, அப்பப்போ சரி பண்ணிக்கலாம். நம்ம மருந்து மாத்திரை கொடுத்தாலாம் சரி பண்ண முடியாது. ஒவ்வொரு உறுப்பும் வளர வளர அதோட கழிவுகள் சளியாக தான் மாறும்.
சரிங்களா? அதனால் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் 12 வயசு வரைக்கும் அவங்களுக்கு சளி பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதை சளியை வெளியில் எடுக்கணுமே தவிர மருந்து மாத்திரை கொடுத்து உள்ளேயே அடைக்கிறக்கூடாது. அடக்கும்போது தான் அடுத்த சளியோட அடுத்த கட்டம் வீசிங் ப்ராப்ளம், இந்த சைனஸ்ஸு அதெல்லாம் வந்து டிபி அந்த மாதிரி வியாதிகளுக்கு போய் சேருது. நம்ம சளியை அந்த குழந்தைங்களுக்கு என்ன சொல்லித்தரணும்னா அந்த சளியை எப்படி எடுக்கிறதுன்னு தான் சொல்லித்தரணும். அதை எடுக்கிறது நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சீந்த கற்றுக் கொடுக்கணும். அந்த குழந்தைய 2 வயசு குழந்தைய நல்லா அதை துப்ப கற்றுக் கொடுக்கணும். இதை நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னாவே சளி தானாக வெளியில் வந்துடும். சில மூலிகை மருந்துகள் செய்யும்போது, இந்த வர்மக்கலையில் இருக்கிற சில வைத்தியம் செய்யும்போது சளி தானாக வெளியில் வந்துடும். சரிங்களா? இதை செஞ்சாலே போதும், நீங்கள் சளி ஈஸியாக சரியாக போயிடும். சளிங்கிறது மிகப்பெரிய வியாதி. ஆனால் பார்த்தீங்கன்னா சாதாரண வியாதியும் அதுதான். சளி வந்து மிகப்பெரிய வியாதியும் தான், இருந்தாலும் சாதாரண வியாதியும் அதுதான். அந்த சளியை எடுக்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். எவ்வளோ வயசானாலும் பரவாயில்ல, 80 வயசானாலும் பரவாயில்ல, 2 வயசு குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வர்மத்தை லெவலாக அழகாக கொடுத்தீங்கன்னா ஈஸியாக நெஞ்சு சளி கரைஞ்சிரும். சரிங்களா? வாங்க இப்போ அந்த சளி எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி வர்மக்கலையில் நம்ம பார்ப்போம். இப்போ சளி சேர்ந்த பாயிண்ட்டை இப்போ 2 பாயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன் நான் பாருங்கள். கல்லிடை காலம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தொப்புல இருந்து 6வது விரலில் இருக்குது. 6வது விரல் பார்த்தீங்கன்னா அருணாக்கொடி போடுற இடம். அருணாக்கொடி போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா கை இப்படி வச்சுக்கிட்டு கரெக்டாக தொப்புல தம்மை வச்சுக்கிட்டு எப்படி கவுணும். இது சளியும் சரியாக போகும். பேர்லேயே இருக்குது கல்லிடை காலம்ட்டு. கிட்னி இருக்கிற கல்லை வழியில் வந்து நின்றுச்சுன்னா இது பண்ணும்போது கிட்னி கண்ணும் வெளியில் வந்துடும். சரிங்களா? முதல் வர்மம் கல்லிடை காலம். இந்த தொப்புலேருந்து 6வது விரல் அருணாக்கொடி போடுற இடம் நல்லா இப்படி கவுணும் அப்படி. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் காலை இப்படி வச்சுக்கணும். நீங்கள் இந்த 2 மதன பீடம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இந்த தொடைக்கு பக்கத்தில் இங்கே ஒரு பள்ளம், 2 பள்ளம் இருக்கும். இந்த பள்ளம் தான் பாயிண்ட்டு. இந்த பள்ளத்தை லேசாக இப்படி அழுத்தி பிடிக்கணும். இதை அழுத்தும் போது நல்லா ஜிக்ஸாக் பண்ணிவிட்டு பள்ளம் எங்கே இருக்கோ பார்த்து அழுத்தணும். தெரியாத இடத்துல அழுத்துனீங்கன்னா எடும்பில் பட்டுருச்சுன்னா பயங்கரமாக வலிக்கும். சரிங்களா? தெரிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா என்கிட்ட வைத்தியத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக சொல்கிறேன். பாருங்கள் இந்த பாயிண்ட்டு. சரிங்களா? இதோட பேர் வந்து கீழ்த்தாரை. இது ஒரு 30 செகண்ட் பிடிச்சிங்கன்னா நெஞ்சு சளியோட பாயிண்ட்டு இதுதான். சரிங்களா? இப்போ சளிக்கான பாயிண்ட்டு கொடுத்தாச்சு. அடுத்தது இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்கேன், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸோட 7 சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், 2 நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். 182 வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் 14 வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் 22 தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.